வணக்கம் அண்ட் welcome to Meenu சமையல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வேர்க்கடலை சட்னி. பத்து இட்லியும் பத்து நிமிஷத்தில் காலியாயிரும், அந்த மாதிரி ருசியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கிட்டோம். கடாயில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பும் போட்டிருக்கோம். நாலு மிளகாய், நாலு சிவப்பு மிளகாய், நாலு பல்லு பூண்டு போட்டிருக்கோம். ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா பொரிய விட்டுருக்கோம். ரெண்டு பல்லாரி சேர்த்துருக்குறோம். ரெண்டு பல்லாரியும் நல்லா பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்து வதங்க விட போகிறோம். இதுக்கு இந்த பல்லாரி வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நான் காரத்துக்காக பச்சை மிளகாவையும் சிகப்பு மிளகாயும் சேர்த்து சேர்த்துருக்குறேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டு தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளியை நல்ல சிறுசு சிறுசாக பொடிசாக நறுக்கியிருக்கோம். அதையும் சேர்த்து நல்ல ஒரு வதக்கு வதக்கிக்கிடலாம். இது வதங்கிட்டு இருக்க நேரத்துக்கு நம்ம இதோட சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம வேர்க்கடலையே ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்துட்டு தொலியை உரித்து எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போது இதில் பாருங்கள், ஒரு சின்ன சைஸ் புளி வந்து சே சேர்த்துக்கிட்டோம். சின்ன நெல்லிக்காய் சைஸில் அளவு புளியை சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டோம். இப்போ வேர்க்கடலையை வறுத்து தொலி எடுத்து வச்சுருக்கிறோம். அது வந்து இது இந்த சட்னி வந்து ஒரு நாலு பேருக்கு செய்ய போகிறோம். அதனால் எழுபத்தஞ்சு கிராம் வேர்க்கடலை வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து ஒரு நல்ல ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த வேர்க்கடலை போட்டு வதங்கினா போதும். ஏன்னா வறுத்த வேர்க்கடலை தான் வறுத்து இது இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் இதை ஆற விட்டுக்கலாம். இதை ஆறு ஆறுனதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட வேர்க்கடலை சட்னி ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சு. ருசியோ அள்ளும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பும் கருவேப்பிலை மட்டும் போட்டுட்டு இந்த வேர்க்கடலை சட்னியிலக்க தேவையான அளவு தண்ணி சே தண்ணி சேர்த்து தாளித்து எடுத்துக்கிட்டோம். ருசி ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.